Dear in Christ, இன்றைய நாளுக்கான தீர்க்க தரிசன வார்த்தை சங்கீதம் இருபதாம் அதிகாரம் வசனம் ஏழு. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். நன்றி. ரிபஷந்து உரியாந்தரப்பா. அப்படியே கொஞ்ச நேரம் ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் பேசி ஜெபிக்கும்போது இந்த வசனமானது உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும். நன்றி. ரிபஷந்து உரியாந்தரப்பா ரிமாக்கரோ ஷதூதியந்தரப்பா. கருத்தாய் ரிமாக்கரோ ஷதூதியந்தர என்னோடு கூட இணைந்து நீங்கள் ஜெபிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை சிலர் பணத்தை குறித்தும் அவர்கள் வாழ்க்கையின் தரத்தை குறித்தும் அவர்களுடைய திறமைகளை குறித்தும் மேன்மை பாராட்டி கொண்டிருப்பார்கள். ஆனால் நாமோ நம்மை அழைத்த தேவனை, நம்மை அபிஷேகம் பண்ணின தேவனை குறித்தே அவரே நம்முடைய நம்பிக்கையாய் இருந்து நமக்கு எல்லா விதத்திலும் அவர் துணையாய் இருக்கிறார் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு கூட எல்லா சூழ்நிலையும் சாதகமாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் எப்பொழுதும் ஆண்டவரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். அவர் நாமத்தை குறித்தே நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நம் வாழ்க்கையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் ஆகாது என்று சொல்லக்கூடிய காரியங்களை கூட, முடியாது என்று சொல்லக்கூடிய காரியங்களை கூட கர்த்தர் ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். அவனோடு இருக்கிறது மாம்சப்புயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். வேதம் சொல்கிறபடி உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிற என் இயேசு பெரியவர். அவர் நாமத்தை நாம் உயர்த்தும் போது நமக்காக தேவன் யுத்தம் செய்வார். எவ்வளவு பெரிய பராக்கிரமமான, எவ்வளோ பெரிய டாஸ்காக இருந்தாலும் உங்களுக்கு விரோதமாக இருக்கும்போது அந்த நுகத்தை கர்த்தர் முறித்து போடுவார். ஆமென் சொல்லாமா? அப்படி நல்ல ஆவில நிரம்பி பஷந்து ரியாந்தராபா ரிமா கரு ஷதூதியா கதரா. நல்ல கண்களை மூடி வைராக்கியமாய் நீங்கள் இருக்கும்போது தேவனும் உங்களுக்கென்று அவர் வைராக்கியமாய் இருப்பார் என்பதில் மாற்றமில்லை. அடுத்ததாக பார்க்கிறோம், ஏசாயா முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இவ்வாறாய் சொல்கிறது, சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரையின் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாயிருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாயிருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ. கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்காம உலகத்தின் காரியத்தின் மேலே, உலகத்தின் பணம், பொருள், ஆசை இவைகள் மேலே நம்பிக்கை வைத்து, இல்லை மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர்களுடைய அவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள், இவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருப்பீர்களானால் அந்த நம்பிக்கை வீணாய் போய்விடும். எந்த மனிதனும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே உங்களுக்காக யுத்தம் செய்து குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்கள் எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும், தாவீதை பார்க்கிறோம், அநேக முயற்சிகள் எடுக்கிறார். ஆனால் எடுப்பதற்கு முன்பாக தன்னுடைய வழியை கர்த்தருக்கு முன்பாக ஒப்புவிப்பார். கர்த்தருக்கு முன்பாக ஆலோசனை கேட்பார். கர்த்தரிடத்துல போலாமா வேண்டாமா என்கிற ஆலோசனைகளை கேட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, நாமும் கர்த்தரிடத்தில் ஆலோசனைகளை கேட்டு கர்த்தர் என்ன வார்த்தைகளை கொடுக்கிறாரோ அதன்படி வாழ நாம் கற்றுக்கொள்வோமே. ஆனால் அது மட்டுமல்லாது உலகத்தின் காரியங்களை நம்பிக்கொண்டே இருக்காதபடிக்கு தேவன் மேல் பற்றுதலாய் இருப்போமே. ஆனால் தேவன் தேவன் சகலவற்றையும் நன்மையாய் முடிய பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினாறு இவ்வாறாய் சொல்கிறது, எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான் என்று வேதம் சொல்கிறது. உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த பணம் உங்களை தப்புவிக்காது.
எவ்வளோ பலம் இருந்தாலும், எவ்வளோ ஆட்கள் பலமும் பொருள் பலமும் ஆசீர்வாதமும் இருந்தாலும் அது உங்களை ஒரு நாளும் தப்புவிக்காது. தேவன் மட்டுமே உங்களை தப்புவிக்க எல்லா சூழ்நிலையிலும் அவரால் மட்டுமே நீங்கள் தப்பிக்க முடியும். அநேக கோடீஸ்வரர்களுக்கு ஜெபித்திருக்கிறோம். வெறுமையோடு கூட வருவார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்குள் போகும்போது அவர்கள் வைத்திருக்கிற பணம் பொருள் கொடுக்காத சந்தோஷத்தை, சமாதானத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆம் தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை ஒன்றுமில்லாமல் சிலர் வருவார்கள், ஏழ்மையான சூழ்நிலையில் வருவார்கள். அவர்களை பலப்படுத்துவதற்காக தேவன் வார்த்தைகளை பேசும்போது, தீர்க்க தரிசனமாய் பேசும்போது, அந்த வார்த்தைகளை நம்பி அவர்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்கள் சூழ்நிலையவே கர்த்தர் மாற்றி விடுவார். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வர கர்த்தர் உதவி செய்வார். உங்கள் நம்பிக்கை, உங்கள் டார்கெட் எல்லாமே தேவனை சார்ந்ததாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆஸ்தியையோ திறமையோ இவைகளை நம்பி நீங்கள் மோசம் போகாதபடிக்கு தேவன் மேல் நம்பிக்கை வைத்து வாழ பழகுவீர்களானால் கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு துணையாக இருந்து நீங்கள் ஆயத்தம் பண்ணுகிற ஒவ்வொரு காரியத்திலும் என் தேவன் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கட்டளையிடுவார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருங்க. கர்த்தருடைய நாமத்தை அறிக்கை பண்ணுங்க. எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு வெற்றி வருவதை உங்களால் உணர முடியும். ஆமென். சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கன்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா.
என் ஆண்டவரின் நாமத்தை நீங்கள் உயர்த்தும் போது எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் மாற்றி சமாதானமாய், சந்தோஷமாய், ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை என்னோடு பேச வேண்டும் என்கிற வாஞ்சை, தாகம் உங்களுக்குள் இருக்குமானால் என்னை அழைத்து பேசலாம். என்னுடைய mobile number eight zero seven two nine five nine eight five eight. I am Pastor and Prophet P. Benjamin Newton. I am in Trichy. God bless you.